மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? மனதளவிலும் பொருளாதார நிலையிலும் சிக்கி தவிக்கின்ற உங்களுக்கு பல முயற்சிகள் எடுத்து பல தோல்விகளை சந்தித்து பிரச்சனைகளை மட்டுமே எதிர்கொண்டு காத்திருக்கின்ற சரியான ஒரு நிலை வருமா வராதா என்று எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்ற என் அருமை பாசக்கார மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக, புதிய புதிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக நிதர்சனமாக இருக்க போகுது. எக்ஸாக்ட் குட் லைஃப் அப்படிங்கிற மாதிரி உங்கள் லைஃப் சூப்பராக இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்தில் சொல்கிறேன், எனக்கு தூய்மையாக ஆங்கிலம் பேச இன்னும் கற்றுக்கல, ஓகேவா? ஸோ எக்ஸாக்டாக உங்கள் லைஃப் சூப்பராக இருக்க போகுது. மகிழ்ச்சி என்பது இந்த வருடத்தில் அதிகமாக இருக்க போகுது. நிறைய போராட்டம், நிறைய பிரச்சனைகள், சிறு வயதிலிருந்து கடின உழைப்புகளை மட்டுமே நம்பி தன்னுடைய வாழ்வாதாரத்தை பயணிக்கக்கூடிய நேர்களில் முதன்மையான நேர்கள் நம்முடைய மகர ராசிக்காரர்கள். எத்தனை வயசுலேருந்து நீங்கள் போராட ஆரம்பிச்சிருப்பீங்க யோசிச்சு பாருங்க. பதிமூணு வயசுலேருந்து என் லைஃப்பில் நான் இன்னும் போராடிக்கிட்டு தான் இருக்கேன். பதினெட்டு வயசுலேருந்து என்னோட சந்தோஷத்தை இழந்துட்டு என்னுடைய குடும்பத்துக்காக, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்காக, என் கூட பிறந்த உறவுகளுக்காக, நான் விரும்பிய என்னுடைய மனைவிக்காக, என்னுடைய கணவனுக்காக, என்னுடைய காதலுக்காக அப்படின்னு மற்றவங்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்தீர்கள் என்று சொல்வதாக இருந்தால் உங்களுக்கு தான் முதன்மையான இடம் கொடுக்கணும். உண்மையா பொய்யா நீங்களே சொல்லுங்க. நான் இத்தனை வயசுலேருந்து கஷ்டப்படுறேங்க, நான் இத்தனை வயசுலேருந்து போராடி இருக்கேங்க அப்படின்னு மற்ற ராசிக்காரங்கிட்ட கேட்டோம்னா கொஞ்சம் ஏஜ் கொஞ்சம் கூடின வயசுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் தான் குழந்தை பருவத்திலிருந்தே போராடுறீங்க, அன்புக்கு ஏங்குறீங்க. உண்மையான அன்பு இவங்க காட்டிட மாட்டாங்களா, இவங்க உண்மையான அன்பை காட்டிட மாட்டாங்களா, இவங்க நேர்மையாக இருந்துட மாட்டாங்களா, சரி நம்ம பாசம் வைக்காங்கல்ல அப்ப வெளிப்படையாக பேசிடுறீங்க, ரகசியத்தை எல்லாம் ஒப்பிச்சிடுறீங்க. ஆனால் உங்களை வச்ச செய்கிறாங்க. ஏழரை நடந்து முடிஞ்சிச்சப்பா, சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போயிட்டாரு, அப்புறம் எதுக்குப்பா பிரச்சனை அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க இல்லையா? மூன்றாம் இடத்தில் அவர் அமர்ந்து நிறைய அழுத்தத்தை கொடுத்துட்டார், நிறைய பிரச்சனை கொடுத்துட்டார். ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கூட இவ்வளோ பிரச்சனை இல்லை எனக்கு தெரிஞ்சு. இந்த ஏழரை வருஷத்துல போன கடந்த ரெண்டரை வருஷம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொன்னீங்க. ஆனால் இப்போ மிகப்பெரிய அழுத்தம், நிறைய பிரச்சனை, நிறைய போராட்டம், நிறைய ஏமாற்றம் அப்படிங்கெல்லாம் நம்முடைய மகர ராசி அன்பர்கள் சந்தித்து கொண்டு இருக்கிறீர்கள், சலித்து கொண்டு இருக்கிறீர்கள். அப்ப இதுல என்ன ஒரு மாற்றம் வரப்போகுதுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய புதிய புதிய விஷயங்களை இயக்கப் போகிறது. இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை செஞ்சால் நல்லா இருக்குமா, அதை செஞ்சால் நல்லா இருக்குமான்னு யோசிச்சு வச்சிருப்பீங்களா? அதை அனைத்தையும் செய்து முடிக்க போறீங்க. உங்களை எப்படிலாம் கஷ்டப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்கள் மீது தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி காயப்படுத்தினாங்களோ, எந்த இடத்தில் நீங்கள் அவமானம் செய்யப்பட்டீர்களோ அந்த இடத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது. உறுதியாக உங்களை ஏமாற்றிய பேரொழிகள், உங்களை ஏமாற்றிய உங்களுடைய உறவுகள், உங்களை ஏமாற்றிய உங்களுடைய நட்பு என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான நபர்களுக்குமே ஒரு பாடம் புகட்டக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். உறுதியாக உங்களால் முடியும். உங்களுடைய இரண்டாம் இடம் மற்றும் உங்களுடைய மூன்றாம் இடம், உங்களுடைய நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அடுத்தடுத்த இடத்தை குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக கொடுக்க போகிறார். ஃபர்ஸ்ட் உங்களையே பார்க்க போறார். குரு பார்வை கோடி நன்மை நம்ம சொல்லுவோம். அது யாருக்குன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான். ஏன்னா உங்களுடைய will power வேற லெவலு. அதாவது கடலுக்குள்ள உள்ள முத்தை கண்டுபிடிக்க முடியாது, கடலுக்குள்ள உள்ள ஒரு மிகப்பெரிய ஆழத்தை கண்டறிய முடியாது. அதே மாதிரி தான் நீங்கள் உங்களுடைய ரகசியத்தை வெளியே சொல்லாத வரையும் நீங்கள் மிகப்பெரிய பொக்கிஷம். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கும் போது அதை யார்ட்டையும் சொல்லாமல் செஞ்சுட்டா உங்களுக்கு வெற்றி. நீங்கள் சொல்லிட்டு செஞ்சு பாருங்க, செஞ்சிருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அதிகமாக செஞ்சுருப்பீங்க. எக்ஸ்ட்ரா சொல்லுவேன், நிறைய விஷயத்த நீங்கள் சொல்லி சொல்லி செஞ்சனால தான் இதை செய்ய போகிறேன், அதை செய்ய போகிறேன், இதை அப்படி பண்ண நினைக்க போகிறேன், இதை எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, இதை செஞ்சு எனக்கு வெற்றி வந்துருக்கு, எதெல்லாம் நீங்கள் சொன்னீங்களோ அதில் நிறைய தோல்வியை சந்திச்சிருப்பீங்க, அதில் நிறைய கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. போராடி தான் லைஃப்பை சமாளிச்சுக்கிறீங்க. இதெல்லாம் சரியாக போகுது, கவலைப்படாதீங்க. சொல்லாமல் செய்யுங்க. எழுதி வச்சுக்கோங்க. மகர ராசி அன்பர்களாகிய நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து முடித்த பிறகு கூட சொல்லுங்க. இல்லை யாராவது கேட்டாங்கன்னா ஆமாம் செஞ்சேன் பரவாயில்ல உங்களுக்கு தெரியுமா தெரிஞ்சா ஓ சூப்பர் அப்படின்னு சொல்லிக்கோங்க. சொல் செய்யாமல் எந்த ரகசியத்தையும் வெளியே சொல்லாதீங்க. சொல்லிட்டீங்கன்னா அது நடக்காது. ஓகேவா? இது நீங்கள் ஃபஸ்ட்டு கடைபிடிக்க வேண்டிய விஷயம். ரெண்டாவது, உங்களுடைய கனவுல மட்டும் வாழ்ந்த நீங்கள் நினைவிலும் மகிழ்ச்சியாக வாழ போறீங்க. உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சிகள் கிடைக்க போகுது, நிறைய அங்கீகாரம் கிடைக்க போகுது. வீட்டில் சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய சூழ்நிலை உண்டு. யாரெல்லாம் அரசியலில் ஈடுபடணும்னு நினைக்கிறீங்களோ இது பொற்காலம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடிப்படை உறுப்பினராக இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்கள் கூட மாவட்ட செயலாளராக ஒரு பதவி உயர்வு வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அங்கீகாரம் கிடைக்கும். மக்கள் தொடர்புங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தையும் உறுதியாக கிரகங்கள் கொடுக்க போகிறது. உங்களுடைய அப்பா வழி உறவுகள் அல்லது அப்பா சார்ந்த விஷயங்கள் நீங்கள் இப்போ வரையும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் அடைஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் அப்பா சொத்து அங்கே இருக்குது தம்பி, உங்கள் அப்பா சொத்து இங்கே இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள்கிட்டையும் சொல்லுவாங்க. பெண்களுக்கும் இந்த அப்பாவுடைய சொத்து கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. உங்களை விட வயது குறைந்தவர்கள் உங்களை நிறைய டிஸ்டர்ப் பண்ணியிருப்பாங்க, நிறைய பிரச்சனை உண்டு பண்ணியிருப்பாங்க. கற்றுக்கிட்ட கடா மார்புல பாய்ஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் உங்களுடைய விட உங்களை விட வயது குறைந்த நபர்கள், உங்கள் கூட பிறந்தவர் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள்கிட்ட பழகுனவங்களாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட வேலை பார்த்தவங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நிறைய கஷ்டத்தை உண்டு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கான ஒரு பாடத்தை கொடுக்க போகிறீங்க. அவங்க உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க, தன் தன்னுடைய தவறை ஒத்துக்குருவாங்க, கண்டிப்பாக மாற்றுவோம். அதே மகர ராசி அன்பர்களை யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ, கேமரா கையில் பிடிச்சாலும் சரி, கேமராக்குள்ளே நடனம் ஆடினாலும் சரி, கேமராக்குள்ளே பாட்டு பாடினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, கலைத்துறை என்று சொல்லக்கூடிய அத்தனை விதமான நபர்களுக்குமே இந்த வருடம் வெற்றி, இந்த வருடம் மகிழ்ச்சி, உங்களுக்கான அங்கீகாரம், எல்லா விஷயங்களும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான சிறப்பான வருடம். மேலும் எதிர்பார்ப்புகள், எதிர்பார்த்த பணவரவுகள் கிடைக்க போகுது. ஃபஸ்ட்டு இந்த வருஷம் நீங்கள் கம்பீரமான ஒரு செயல்பாடுடன் செயல்பட போகிறீர்கள் என்பதை உறுதியாக சொல்லிக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களாகிய நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் டிசம்பர் வரையும் யார்கிட்டையும் ஆலோசனை கேட்கவே கேட்காதீங்க. உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை அப்படியே என்ன பண்ணுங்க, பிரதிபலிங்க, செய்யுங்க. இதை செய்யலாமா அதை செய்யலாமா கேட்கவே கேட்காதீங்க. நீங்க மனச்சாட்சி பூர்வமாக வாழ்றவங்க, நீங்க மனசு சொல்றதை கேட்டு செய்யுங்க, அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கூட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னா பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்துங்க. கூட்டு தொழில் பண்ணலாமா, தயவு செய்து புதுசாக வந்து ஆரம்பிக்காதீங்க. நீங்கள் தனியாக பண்ணுங்க, வெற்றி யாராக வெற்றி பெறுவீங்க. கூட்டு தொழில் மட்டும் பண்ணுவதை தவிர்த்துருங்க. யாராவது பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா டாக்குமெண்ட் இல்லாமல் வாங்காதீங்க. யாராவது பணம் உங்கள்கிட்ட கேட்குறாங்க, தயவு செய்து கொடுக்காதீங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் கவனம் செலுத்துங்க. ஏன் பணம் கொடுத்தா வாங்கிக்கோங்கன்னு சொல்றீங்க அப்படின்னா அதை கரெக்டான ஒரு அத்தாட்சியோடு வாங்கிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் வாங்கினது ஒரு லட்சமாக இருக்கும், திரும்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தேன்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணுவாங்க. ஸோ பணம் கொடுக்கல் வாங்குற விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம். இதெல்லாம் நீ கரெக்டாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய, மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய செயல்பாடாக இருக்கும். சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய மகர ராசிக்காரர்களாகிய நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சா முழுமையான மகிழ்ச்சி அடைய முடியும்னா, ஒவ்வொரு மாதமும் வருகின்ற பௌர்ணமி அன்று உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலில் சென்று, சாந்தமான அம்மன் கோவிலில் சென்று மனசார வழிபாடு செய்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அம்மன்ட்டையும் அம்மன்கிட்ட உட்காந்து நீங்கள் பேசணும். அட்லீஸ்ட் அரை மணி நேரமாச்சும் ஒதுக்குங்க.
பொறுமையாக உட்காந்து அம்மாட்ட பேசுங்க, அம்மாட்ட கேளுங்க. பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கேட்குற விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாபெரும் சக்தியை நீங்கள் உணரக்கூடிய அளவுக்கு அம்மனுடைய அருள் உங்களுக்கு உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனம் என்ற விஷயங்களை பற்றி பார்த்துருக்கீங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்கள் லைஃப்பில் கட்டாயமாக ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். இதை தாண்டி உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு பல கேள்விகள் இருக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னென்ன விஷயங்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதனுடைய செயல்பாடுகள்லாம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், அதை நடத்துவதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வழிபாடு பண்ணணும், அதற்கான வழிபாடு மட்டும் போதுமா இல்லை பரிகாரங்கள் எடுத்துக்கொள்ளணுமா அப்படிங்கிறத நீங்கள் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கீழே உள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக என்னால் இறைவனுடைய அருளால் உங்களுக்கு பதிலளிக்க முடியுங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பண்ணுறோம்னா, உங்களுக்கு ஜாதகம் உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துடலாம். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய நேயர்களுமே கட்டாயமாக பிரசனத்தின் அடிப்படையில், பிரசனத்தில் நிறைய பிரசனம் இருக்குது. அதாவது வெற்றிலை பிரசனம் இருக்குது, அதுக்கடுத்து ஜாமக்கோல் பிரசனம் இருக்குது, அடுத்து கடிகார பிரசனங்கள் இருக்குது. ஸோ இந்த பிரசனம்னு பார்த்தீங்கன்னா அது பல வகையான செயல்பாடுகள் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் கூட உங்களுடைய எதிர்காலத்தை நம்ம துல்லியமாக கணிக்கிட முடியும். அதே போல் வாஸ்துல மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் சொல்லலாம். வாஸ்து வந்து ஒரு மனிதனுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு ஒரு பௌ பௌதிகம். ஸோ அந்த பௌதிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை, உங்களுடைய வீடு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் வாஸ்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் கட்டாயமாக என்ன பண்ணலாம், என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நேரடியாக வாஸ்துவை தெளிவாக பார்த்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் கட்டாயமாக கூப்பிடுங்க. உங்களுடைய மேலான ஆதரவை எப்பொழுதும் நம்மளுடைய சேனலுக்கும் எனக்கும் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு தற்போது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிகள்.